அண்ணா அண்ணா நான் போனை இங்க வச்சுட்டுமா எல்லாரும் போகணும், எல்லாரும் போகணுமே இங்க வச்சுட்டுமா?
என்ன பண்ண போற? இல்ல, நீ டைரக்டா வச்சு புடிச்சுக்கோ. நான் என்ன பேசணும்னு சொல்லு, நான் பேசுறேன். நான் பேசுறேன், என்ன பேசணும்னு சொல்லு, நான் பேசுறேன். யாருமே கூட்டின்னு போகாத உன்னை தளபதி கிட்ட கூட்டின்னு போய் உன்னை மாவட்ட லெவல்ல நான் கொண்டு போறேன்.
அண்ணா சரி
நீ அவ்வளவு பேச்சு என்கிட்ட பேசுற.
சரி
நான் உனக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு மாதேசி நான் போஸ்டிங் போட்டு கொடுக்குறேன்.
சரி சரி நான் அண்ணன் கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட பேச முடியல.
நான் பேசுறேன், நான் பதில் நான் கொடுத்துறேன். போ.
அடிங்கண்ணா, இப்போ அடிங்கண்ணா.
நான் நீ சொல்றது நான் செய்யறதுக்கு ஆளு கிடையாது.
சரி நான் அப்போ நான் வேலை செஞ்ச மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லி நான் கேள்வி கேட்டு அண்ணன் கிட்ட பதில் சொல்ல சொல்றேண்ணா.
ஆ, நீ கேட்டுக்கோ, அவ்வளவுதான், நீ கேட்டுக்கோ.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாண்ணா. அப்படி பேசலாம். போட்டிருக்கீங்க, அவர் எத்தனை வருஷமா வேலை செஞ்சுக்கிறாரு?
நீ என்ன கேள்வி கேட்காத பாபா, என்ன கேள்வி கேட்காத, புரியுதா?
நீங்க தானே பொறுப்பு போட்டிருக்கீங்க. நீங்க போட்டிருக்கீங்கன்னா அண்ணன் என்ன பொறுப்பு போட்டிருக்காரு?
நான் நீ நீ
அண்ணன் வந்து அவர் பேர் எழுதி கொடுத்துருக்காரா? அண்ணன் நான் தான் பகுதி போட்டு இல்லை முடியாதுன்னா என்னன்னு சொல்லுங்க. நாங்கள் அடுத்த ஆளே பார்ப்போம்ல. நான் சும்மா வந்து ஒரு ஒரு நாள் நாங்கள் நம்பி இருக்க முடியாதுல்ல. ஆ
சரி, ரைட்டு.
தளபதிக்காக உழைச்ச எனக்கு பதவி தாங்க என்று மாவட்ட செயலாளரிடம் கேள்வி எழுப்பிய தவெக நிர்வாகி,
ஏன் நான் உழைக்கலையா?
எனக்கு இருக்கிற அது நீ யாருக்கிட்ட உழைச்சா அவங்க போய் கேளு, என்ன கேட்காத.
நான் என்ன பண்ணேன்? ஏன் பதவி இல்லை? ஏன் நான் தளபதி கோசம் தான் உழைச்சேன். ஆர்கே நகர் வேற ஒருத்தவங்க நான் மாவட்ட செயலர் போட்டுக்கிறாங்க, உங்களை தானே போட்டுக்கிறாங்க.
நான் உனக்கு உனக்கு கொடுத்தது உங்ககிட்ட பேசுற நிலைமையில நான் இல்ல.
இல்லைண்ணா, நீங்க ஆர்கே நகர் மாவட்ட செயலர் போட்டுருக்காங்க.
உங்கள்கிட்ட பேசுற மூட்ல நான் இல்லை, யார்கிட்ட உழைச்சிங்களோ அங்க போய் கேளுங்க.
அதே கேள்வி எத்தனை சொல்லலாம்.
நான் அது நீ எனக்கு சொல்லாத, எனக்கு நீ சொல்லாத, நீ எனக்கு சொல்லாத பாபா, நீ சொன்னல
அண்ணா நீங்க தானே அப்படி பொறுப்பு போட்டுக்கிறீங்க. உழைச்ச ஆளுக்கு நீங்க கரெக்டா பொறுப்பு போடுங்கண்ணா.
என்ன பண்ணலான்ற நீ?
நாங்க என்ன தப்பா என்னவோ எடுத்து மெரிட்டை வச்சு பொறுப்பு போடுங்க.
ஆன் ஸ்பாட்லேயே அதிர்ச்சி கொடுத்த மாவட்ட செயலாளர். தவெக நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளரும் மாறி மாறி வாக்குவாதம் செய்த பரபரப்பு காட்சி. வடசென்னை ஆர்கே நகர் பகுதியில் தவெக கட்சியில் மாவட்ட செயலாளராக இருப்பவர்தான் சுரா வேலு. இவர் ஆர்கே நகர் காவல் நிலையத்தில் தற்போது அவர் நிர்வாகிகள் மீது புகார் அளித்திருக்கிறார். ஆம், கொருக்குப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் எஸ் ஐ ஆர் பணிகள் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது நாற்பத்தி இரண்டாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த தங்கள் கட்சி நிர்வாகிகளான பாபு, நாகராஜ், கோபி ஆகியோர் தனது காரை வழிமறித்து தகராறில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். உடனடியாக போலீசாரும் மூன்று பேர் மீது வழக்கு பதிவும் செய்தனர். இந்த ஒரு நிலையில் சுறாவேலுவிடம் நேரடியாக சென்ற கட்சி நிர்வாகிகள் அவரிடம் கேள்வியும் எழுப்பியிருக்கின்றனர். மேலும் தளபதிக்காக உழைத்த தங்களுக்கு பதவி தாங்க என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அதற்கு அவர் யார்கிட்ட உழைச்சிங்களோ அங்கு போய் கேளுங்க என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய தரப்பை மாறி மாறி குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இது குறித்து தீவிரமாக விசாரணை செய்தால் உண்மை என்னவென்று தெரியவரும்.